நடுத்தர ஏழை எளிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இலவசமாக ஹிந்தி படிச்சிட்டாதான் தமிழ் மொழி அழியும், அது ஹிந்தி திணிப்புன்னு சொல்றாங்க. ஹிந்தி திணிக்கிறது தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொன்னார். இந்திய மொழிகளில் ஏதாவது ஒன்றை மூன்றாவது லாங்குவேஜாக மாணவர்கள் படிக்கணும், அது ஆறாவதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. அதுவே ஹிந்தி திணிப்பு தான். தமிழை திணிக்கிறார்கள் வேணா சொல்லலாம். ஹிந்தியை திணிச்சது இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ் காந்தி தான் ஹிந்தி திணிச்சாங்க. பட்டியலினத்து மாணவர்களும் தான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அவர்களுக்கு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஹிந்தி திணிப்பு, மொழி அரசியல் என்ற பெயரில் துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறதாக நான் குற்றம் சாட்டுறேன்.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் நடிகரும் அரசியல் விமர்சகருமான திரு ரவி அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
janam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ முதல் கேள்வி வந்து திரு விஜய் சேதுபதி, நடிகர் விஜய் சேதுபதி வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்கள கேட்டிருக்காங்க, உங்களுக்கு ஹிந்தி பேசுகிறதோ இல்லை ஹிந்தி பற்றி இப்போ தமிழ்நாட்டில் வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, ஹிந்தியை வந்து நாங்கள் தடுக்கலை, பட் திணிக்கிறத தான் தடுக்கிறோன்ற மாதிரி சொல்கிறாரு. இது எதனால் அவர் அப்படி சொல்லியிருக்காரு?
அது வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு, ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கான ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஹிந்தியை பற்றி கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் ஏதோ ஒரு பத்திரிகையாளர் ஒரு சென்சேஷனுக்காக விஜய் சேதுபதி சாரை பார்த்து ஹிந்தி படிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்கிறாரு. அதை வந்து விஜய் சேதுபதி அப்பயே அப்போஸ் பண்ணுறாரு. என்னக்கிட்ட ஏன் வந்து அந்த கேள்வியை கேட்குறீங்க, அது அதுக்கான இடமா இது அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு அதோடு நிறுத்தியிருந்தால் பிரச்சனை இல்லை. ஹிந்தி படிக்கிறதை இங்கே யாரும் தடுக்கலை, இங்கே எல்லாரும் ஹிந்தி படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஹிந்தி திணிக்கிறத தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொன்னார். திரு விஜய் சேதுபதி சார் அவர்களுக்கு ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பை பற்றி அவருக்கு தெரியுமா, எந்த அளவுக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அவருக்கு சில விளக்கங்கள் சொல்லலாம், நீங்கள் கேட்ட கேள்வியின் அடிப்படையில் முடிவு பண்ணுறேன். ஹிந்தி என்கின்ற ஒரு மொழியை எதிர்த்து அரசியல் செய்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் திமா திராவிட முன்னேற்ற கழகம். மிகப்பெரிய மொழி மொழி வெறியை தூண்டிவிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தி மாணவர்களை மூளைச்சலவை செய்து ஹிந்தி படித்தா தமிழ் அழிஞ்சிடும் அப்படின்கின்ற ஒரு விஷ விதையை விதைத்து இங்கு மிகப்பெரிய ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதன் காரணமாகவே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சி கட்டிலும் அமர்ந்தார்கள். இது மறுக்க முடியாத அரசியல் உண்மை. ஆனால் இன்றைக்கு நிலவரம் என்னமா, திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் சுமார் நாற்பத்தி இரண்டு பேர் சிபிஎஸ்சி சிலபஸில் பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்காங்க. சிபிஎஸ்சி சிலபஸில் ஹிந்தி மொழி கட்டாயமாக அங்கே சொல்லி தரணும். சிபிஎஸ்சி சிலபஸே மூணு லாங்குவேஜ் தான், தாய்மொழி ஒன்று இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும். ஹிந்தியை கட்டாயமாக சொல்லித்தரக்கூடிய பள்ளிக்கூடங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் சுமார் நாற்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்களை நடத்துகிறாங்க. ஆற்காடு வீராசாமியோடைய தம்பி நடத்துகிறாரு. முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மகள் திருமதி செந்தாமரை அவர்களும் சிபிஎஸ்சி சிலபஸில் ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்க. ஸோ இங்கே ஹிந்தி எதிர்ப்பு என்பதும் திணிப்பு என்பதும் விஜய் சேதுபதி அதை எப்படி பார்க்குறாருன்னு அவர் தான் திரும்ப மக்கள் மன்றத்தில் சொல்லணும். ஸோ எந்த ஹிந்தியை எதிர்த்து, எந்த ஹிந்தி மொழி அரசியலை வைத்து திமுக இங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததோ அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினரே இன்று ஹிந்தியை வெகுஜன மக்களிடம் கொண்டு சேர்க்கிறாங்க. இவங்க ஹிந்தி திணிப்புன்னு இப்போ சொல்றது எதுன்னு கேட்டீங்கன்னா, லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி எல்கேஜி யூகேஜியில் போய் படித்து ஹிந்தி கற்றுக்கிட்டா தப்பு இல்லை, அந்த தமிழ் மொழி அழியாது. ஆனால் நடுத்தர ஏழை எளிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இலவசமாக ஹிந்தி படிச்சுட்டாதான் தமிழ் மொழி அழியும், அது ஹிந்தி திணிப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அற்புதமான ஒரு திட்டம் நவோதயா பள்ளிக்கூடங்கள். அந்த நவோதயா பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பாக்கி அத்தனை ஸ்டேட்லையும் நவோதயா பள்ளிக்கூடங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு நீட்டில் பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றோர் விகிதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நவோதயா பள்ளியிலேருந்து கலந்துக்கிட்டவங்களோட தேர்ச்சி விகிதம் மிக அதிகமாக இருக்குது. அங்கே வந்து ஃபீஸே பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா தான் ஃபீஸு. ஆனால் அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தரமான கல்வி, தரமான வகுப்பறைகள், காற்றோட்டத்திலையும் கூடிய வகுப்பறைகள், உள்கட்டமைப்பு அவ்வளோ அருமையாக செஞ்சு கொடுத்து உண்டு உறைவிட பள்ளியாக மத்திய அரசாங்கம் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்திக்கிட்டு வருது. அந்த பள்ளிக்கூடம் நகர்ப்புறத்தில் தான் அமைக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஆனால் நகர்ப்புற மாணவர்களுக்கு அங்கே அட்மிஷன் கிடையாது. பத்து சதவீதம் மட்டும்தான் நகர்ப்புற மாணவர்களுக்கு அட்மிஷன். பாக்கி தொண்ணூறு சதவீதம் அட்மிஷன் கிராமப்புற மாணவர்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் பட்டியலின மாணவர்களுக்குமான இடம் தான் அங்கே கொடுக்கணும், அவங்கள தான் அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸே வச்சிருக்கிறாங்க. அப்போ ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக ஒரு அற்புதமான கல்விக்கூடத்தில் கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுகளும் அதிமுக அரசும் தடுத்து முப்பது ஆண்டுகளாக தடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன் அதை தடுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில், அதில் ஹிந்தி ஒரு மொழி பாடமாக இருக்கு, அதனால நவோதயா பள்ளிகளை தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார்.
அவர் பேத்தி ஹிந்தியை ஒரு மொழிப்பாடமாக சொல்லித்தரக்கூடிய பள்ளிக்கூடத்தை நடத்துகிறார். திரு விஜய் சேதுபதி அவர்கள் கவனத்திற்கு இதை கொண்டு சேர்ப்பதில் எனக்கு ஒரு கடமை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த நவோதயா பள்ளிகள் தமிழ்நாட்டில் எங்களை அதுக்கான காரணம்னா அதில் ஹிந்தி இருக்குது. இன்றைக்கி அதே ஹிந்தி சொல்லித்தர பள்ளியத்தை லட்ச ரூபா ஃபீஸ் வாங்கிட்டு முதல கருணாநிதியுடைய பேத்தியும் முதலமைச்சரின் மகளும் உதயநிதியின் தங்கச்சி நடத்துகிறாங்களே. ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டால் மட்டும் பத்தாதுமா? நீ அனைத்து மட்டத்திலையும் இங்கே ஹிந்தி இல்லாமல் பண்ணுங்க. எங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை நடத்தணும்னா அங்கே ஹிந்தி ஒரு மொழிப்பாடமாக இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் தான் நாங்கள் என்ஓசி தருவோம் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லுமா? சொல்ல சொல்லி திரு விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லணும். ஏன்னா ஹிந்தியை திணிக்கிறதான்னு சொன்னாங்க. எந்த ஹிந்தியை யார் திணித்ததாக கூறி அறுபத்தி ஏழிலும் ஐம்பதுகளிலும் போராடியதோ திமுக, அந்த ஹிந்தியை திணித்தவர்களோட தான் இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்க. அந்த ஹிந்தியை திணித்த கட்சியோடு தான் பத்து ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு யாரும் ஹிந்தியை திணிக்கலை. இன்னைக்கு திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையில் கூட அங்கீகரிக்கப்பட்ட இந்திய மொழிகளில் ஏதாவது ஒன்றை மூன்றாவது லாங்குவேஜாக மாணவர்கள் படிக்கணும், அது ஆறாவதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க. அதுவே ஹிந்தி திணிப்பு தான், அதுவே சமஸ்கிருத திணிப்பு தான் அப்படின்னு திராவிட கட்சிகள் குதியா குதிச்சு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு தடுத்து வச்சிருக்கிறாங்க. இங்க யார் ஹிந்தியை திணிக்கிறா? ஹிந்தியை திணிக்கிறது திமுகவா? இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்களை திமுக தலைவர்கள் நடத்தி நாற்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்களை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளிலிருந்து லட்சக்கணக்கான ஃபீஸை வாங்கிக்கிட்டு ஹிந்தியை ஒரு மொழிப்பாடமாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஹிந்தியை வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான். அவர்கள் அரசியலுக்காக ஹிந்தியை திணிப்பதாக ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்குறாங்க. அவங்களுக்கு அரசியல் ரீதியாக தங்களை க தற்காத்து கொள்ளவும் தங்கள் ஊழல்களை மறைப்பதற்கும் ஒரு டூல் கிட்ட என்னைக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா உடனே ஹிந்தி எதிர்ப்புன்னுவாங்க. தார் டப்பாவை தூக்கிட்டு போய் ஹிந்தியை அளப்பாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? நீ புள்ளி வச்ச கூட்டணியில் போய் நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போனால் போய் ஹிந்தி கற்றுக்கிட்டு வாடா போடான்னு சொல்லி நிதிஷ்குமார் அடித்து விரட்டி விட்டார். அவர் ஹிந்தியை கற்றுக்கிட்டு வாங்க, ஹிந்தி தேசிய மொழி, அது தெரியாமல் எதுக்கு இங்கே வந்து கூட்டத்தில் உட்காந்துருக்கீங்கன்னு பார்த்து டிஆர் பாலையும் மு க ஸ்டாலினையும் நேரடியாக கை நீட்டி குற்றம் சுட்டி நான் டிரான்ஸ்லேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்றார். டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது, இங்கே ஹிந்தி தெரியாமல் இங்கே ஏன் வந்தீங்கன்னு கேட்கிறார். ஆனால் அந்த புள்ளி வச்ச கூட்டத்தில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சியாவது நிதிஷ்குமார் பேசுறது தவறு, ஒரு மொழி தெரியாத ஒரு முதலமைச்சரை, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை, எட்டு கோடி மக்களுடைய பிரதிநிதியை நீங்கள் இப்படி அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு மம்தா பானர்ஜியோ, லாலு பிரசாத் யாதவோ, ராகுல் காந்தியோ, சோனியா காந்தியோ, கம்யூனிஸ்டுகளோ யாரும் நிதிஷ்குமாரை கை நீட்டி கேள்வி கேட்கவே இல்லை. ஒரு விஷயம் பண்ணாங்க, நிதிஷ்குமாருக்கு அப்புறம் பேசினவங்க எல்லாரும் ஹிந்தி இங்க ஹிந்தியில பேசாம ஆங்கிலத்தில் பேசினாங்க. அது சம்பந்தமா திமுக சின்னதா ஒரு சின்ன எதிர்வினை கூட ஆற்றலையாமா? அப்புறம் என்ன உங்களுடைய ஹிந்தி எதிர்ப்பு?
அதற்கு பேர் என்ன? நிதிஷ்குமார் அங்கிருந்து நிதிஷ்குமார் இந்த கூட்டணியில் இருந்தால் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு திமுகவுக்கு முதுகெலும்பு இருக்கா? நீ ஹிந்தி படிச்சுட்டு வான்னு சொன்னார்ல நிதிஷ்குமார், அது ஹிந்தி திணிப்பு தானே. அந்த ஹிந்தி ஹிந்தி திணிப்பு எதிராக திமுக செஞ்ச எதிர்வினை என்ன? இதை விஜய் சேதுபதி அவர்கள் திமுக கட்சியினரை பார்த்து இந்த கேள்வியை கேட்கணும். இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சியும் மு க ஸ்டாலினுக்கோ டி ஆர் பாலுவுக்கோ ஆதரவாக ஒரு சின்ன குரலை கூட எழுப்பவில்லையே, ஏன் நீங்கள் ஹிந்தி திணிப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கணும். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இங்கு ஹிந்தி திணிப்பு என்பது எல் முனையளவு கூட இல்லை. வேணா ஒன்று சொல்லலாம், வட இந்தியாவிலையும் மற்ற தமிழகம் தவிர்த்த மற்ற எல்லா மாநிலங்களிலும் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழை திணிக்கிறார்கள் வேணா சொல்லலாம். தமிழை திணிக்கிறார் மோடி ஐயா, அதை வேணா சொல்லலாம். ஹிந்தி அவர் இங்கே யாரும் எங்கேயும் திணிக்கலை. நீ ஒரு லாங்குவேஜை எக்ஸ்ட்ராவாக படிச்சுக்க, உன் வாழ்க்கை தரம் உயரும், அதன் அதன் மூலமாக உனக்கு ஏதாச்சும் ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைச்சிடுமா அப்படி என்பதை தான் புதிய கல்விக் கொள்கை பார்க்குது. சூர்யா குதிச்சாரு, ஜோதிகா குதிச்சாங்க, கார்த்தி குதிச்சாங்க, எல்லாரும் குதியா குதிச்சாங்க. இன்னைக்கு டிஷர்ட் போட்டார்ல Yuvan Shankar Raja, Yuvan Shankar sir T shirt போட்டார், பாக்யராஜ் பையன் டிஷர்ட் போட்டார், ஹிந்தி தெரியாது போடான்னு. ஆனால் இன்னைக்கு நிதிஷ்குமார் ஹிந்தி கத்துக்கிட்டு வாடா போடான்னு சொல்லி முதலமைச்சரை அவமானப்படுத்தினாரே, இவர்கள்லாம் எங்க போனாங்க? விஜய் சேதுபதி அன்னைக்கே எதுவுமே கருத்து சொல்லலை. திரு விஜய் சேதுபதி சாரை நீங்க தயவு செஞ்சு இந்த மொழி அரசியல் பற்றிய விவரங்களை தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்காக தான் இவ்வளவு விவரமும் சொல்றோம். நீங்க ரொம்ப நல்ல நடிகர், யதார்த்த நடிகர், அனைவ வெகுஜன மக்களால், ஏழை எளிய மக்களால் நம்ம வீட்டு பல்ல அப்படிங்கிற இடத்துல வச்சு உங்களை ரசிக்கிறாங்க. அந்த மக்கள், ஏழை எளிய மக்கள் இந்த பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்க. இப்போ சமீபத்தில் நான் காசி தமிழ்ச்சங்கம் போயிட்டு வந்திருந்தோமா. காசி தமிழ்ச்சங்கத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறோம். எங்களுக்கு முதல் மரியாதை கொடுத்து ஒரு மினிஸ்டர், ஒரு ஸ்டேட் மினிஸ்டர், ஒரு சென்ட்ரல் மினிஸ்டருக்கு என்ன பாதுகாப்பு, என்ன முக்கியத்துவம் தரப்படுமோ அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எங்களை ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் அழைச்சிட்டு போனாங்க. அதே போன்ற ஒரு நிகழ்வை வட இந்தியர்களுக்காக தமிழகத்தில் செய்தால் வட இந்தியர்களுக்கு ஏன் இதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டமே வெடிச்சிருக்கும். சீமான்லாம் துள்ளி குதிச்சிருப்பாரு. ஹிந்திக்காரர்களை இங்கே கொண்டு வந்து ஹிந்தியை திணிக்க பார்க்கிறார்கள் பேசிப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு சின்ன எதிர்ப்பு கூட இல்லை. எதிர்கட்சிகள் கூட தமிழர்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்குறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கலாமா? அற்புதமாக கொண்டு போய் இங்கே தமிழர்கள் ஆயிரத்தி இரநூறு பேரை போன வருஷம் அழைச்சிட்டு போனாங்க. இந்த வருஷம் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேரை அழைச்சிட்டு போனாங்க. முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு தரிசனம் பண்ணி வைக்கிறாங்க.
அந்த விழாவை துவக்கி வச்சு இந்த தமிழ் தமிழ்ச்சங்கம் காசி தமிழ்ச்சங்கம் டூ பாயிண்ட் ஜீரோவுடைய துவக்க நிகழ்ச்சியில் பதினாறு இந்திய மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்து பாரத பிரதமர் வெளியிட்டிருக்காங்க. பதினாறு இது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மொழிகளிலே உலக மொழிகள், இந்திய மொழிகள்லாம் சேர்த்து முப்பத்தாறு மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இவராக ஹிந்தியை திணிக்க போகிறாங்க. விஜய் சேதுபதி சார், தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு மேட்டரை சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியோ, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களோ, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோ, திரு அமித்ஷாஜி அவர்களோ இங்கு ஹிந்தியை திணிக்கல. ஹிந்தியை திணிச்சது இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ்காந்தி தான் ஹிந்தி திணிச்சாங்க. அவங்களோட தான் இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்குது. ஸோ ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி படிக்கிறது, இதுக்குள்ள வித்தியாசங்களை நீங்கள் தயவு செஞ்சு தேடி படித்து புரிஞ்சுக்கணும். ஹிந்தி திணிப்பு என்பது காங்கிரஸார்கள் செய்தது. ஹிந்தியை படித்து கொண்டால் நல்லது. ஏன்னா நய எண்பது விழுக்காடு இந்தியர்களுக்கு ஹிந்தி தெரிகிறது. எனவே தமிழர்களுக்கும் ஹிந்தி தெரிந்தால் அவர்கள் வட இந்தியாவிற்கு செல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் பிரச்சனை வராமல் இருக்குங்கிறதுக்காக தான் ஹிந்தி வந்து படிக்க சொல்லி ஒரு அறிவுறுத்தல், ஒரு சின்ன ஆலோசனை சொல்லப்படுகிறது. அது ஹிந்தி திணிப்பல்ல. தயவு செஞ்சு திரு விஜய் சேதுபதி அவர்கள் திமுகவில் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களிடம், உங்கள் கட்சிக்காரர்கள் ஏன் நாற்பத்தி ரெண்டு பேர் ஹிந்தி சொல்லித்தரக்கூடிய சிபிஎஸ்சி சிலபஸில் பாடம் நடத்துகிறாங்க, பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்கன்னு கேளுங்க. எந்த காரணத்தின் அடிப்படையில் நீங்கள் நவோதயா பள்ளிகளை தடுத்தீர்களோ அதே விஷயத்தை உங்கள் கட்சிக்காரர்கள் செய்வது நியாயமா என்று கேளுங்கள். ஹிந்தியை திணிப்பதும், ஹிந்தியை விரும்பி படிப்பதும், ஹிந்தியை ஏற்றுக்கொள்வதும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமை. நீங்கள் அரசு பள்ளிகளில் ஹிந்தியை ஒரு மொழி பாடமாக வைங்க, அதை ஆப்ஷனலாக வைங்க. தேவைப்படுறவன் விருப்பப்படுறவன் அரசு பள்ளி மாணவர்களும் படிக்கட்டுன்னு ஒரு ஆப்ஷனை கொடுங்க. தேவை உள்ளவன் படிச்சுட்டு போகிறான், தேவையில்லாம படிக்காமல் போயிட்டு போகிறான், அவாய்ட் பண்ணிட்டு போகிறான். அதுக்கு எக்ஸாமு பாஸ் ஃபெயில் அது தீர்மானிக்கும் அப்படிங்கிற கட்டத்தில் ஹிந்தி இல்லாமல் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஹிந்தியை படிப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுங்க. மொத்த மாணவ மாணவிகளும் அந்த கிளாஸில் போய் சேருவாங்க. எழுதி வச்சிங்க. இன்று பாதி ஹிந்தி என்கின்ற மொழி அரசியலால் பாதிக்கப்படக்கூடியது கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தினர். தன் பிள்ளைகளை ஒரு லட்ச ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி படிக்க பொருளாதார பலம் இல்லாத ஏழைகளும் பட்டியலினத்து மாணவர்களும் தான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அவர்களுக்கு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஹிந்தி திணிப்பு, மொழி அரசியல் என்ற பெயரில் துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறதாக நான் குற்றம் சாட்டுறேன். இது சம்பந்தமாக நடிகர் திரு விஜய் சேதுபதி அவர்கள் நிறைய தேடி படித்து ஹிந்தியை பற்றி விளக்கமாக உரையாற்ற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
வணக்கம்.